ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மனக்குறை தீர்க்கும் மணக்கரை ஈசன் மீனாட்சி அம்பாள் சமேத சொக்கலிங்க சுவாமி திருக்கோவில், தூத்துக்குடி மாவட்டம் மணக்கரை கிராமம். இவ்வாலயமானது சுமார் 800 வருடங்களுக்கு முற்பட்ட ஆலயமாகும். இவ்வாலயத்தில் தற்பொழுது ஆண்டாள் பக்தர் பேரவையின் சார்பாக 6 கால பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய உபயதாரர் சென்னையைச் சேர்ந்த திரு ராமநாதன் புவனேஸ்வரி அன்னாரது குடும்பம் எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ எல்லாம் வல்ல இறைவன் இறைவியான மீனாட்சி அம்பாள் சமேத சொக்கலிங்க சுவாமி வேண்டி பிரார்த்தனை செய்வோமாக. ஆலயத்தினுள் காசி விஸ்வநாதர் வீட்டிலிருந்து வரும் அன்பர்களின் பித்ருதோஷத்தை போக்கக்கூடிய ஸ்தலமாகவும் விளங்குகிறது. ஹரஹர நம பார்வதீபதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.